வணக்கம். vijay நடித்து ரீ ரிலீஸான sachine திரைப்படம் மூன்று நாட்களில் எவ்வளவு வசூல் செய்துள்ளது தெரியுமா? வெளியான மிரள வைத்த வசூல் நிலவரம் இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திரைக்கு வந்த sachine திரைப்படம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது.
ஏற்கனவே
ஏற்கனவே vijay நடிப்பில் வெளியான கில்லி திரைப்படம் அண்மையில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில் மத்தியில் அந்த படத்திற்கும் நல்ல வரவேற்பு கிடைத்து பெரிய அளவில் வசூல் சாதனை படைத்தது.
ரசிகர்கள் அந்த வகையில்
வகையில் தற்போது ரிலீஸ் ஆகியுள்ள sachine திரைப்படமும் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
இந்த படம்
அப்போது பத்து கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாராகியிருந்தது.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட sachine திரைப்படம் திரைக்கு வந்த மூன்று நாட்களில் இதுவரை ஐந்து கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை செய்திருப்பதாக பாக்ஸ் ஆபீஸ் தகவல் தெரிவிக்கிறது.
அதோடு
தொடர்ந்து vijay ரசிகர்கள் தியேட்டர்களுக்கு படையெடுத்துக் கொண்டிருப்பதால் இப்படம் இன்னும் வசூலிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நடிகர்
vijay அவர்கள் நடித்த sachine திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட நிலையில் மூன்றே நாட்களில் ஐந்து கோடிக்கும் அதிகமாக வசூலை ஈட்டி சாதனை படைத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
ஐந்து